ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க விரும்புறது, நான் தரித்திரனானே உன்னை ஐஸ்வர்யம் உள்ளவனாய் மாற்று. உன் புத்தி என்ன தெரியுமா சொல்லுது? எது அற்புதம் வந்தாலும் அது அசுத்தாவி, எது நார்மலா இருக்கோ அல்ல கர்த்தருடைய ஆவி. இந்த பிசாசின் அவிசுவாசம் தான் அற்புதங்களை தடை செய்து கொண்டிருக்கிறது. நம்ம மண்டை அறிவு. ஜான்ஜி லேக் என்ற ஒரு பரிசுத்தவான், என்னை ரொம்ப ஆசீர்வதிக்கிற ஒரு ஊழியர்ல ஜான்ஜி லேக்னு ஒருத்தர், அவர் அவர் அமெரிக்கன், சவுத் அமெரிக்கா சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து ஒரு பெரிய அறுவடை. சிக்காகோ நகரத்துக்கு திரும்ப போய் லட்சோப லட்சம் மக்களை சுகமாக்குனவர். அவரு இந்த ஆப்பிரிக்காவில் இருக்கும்போது ஒரு சின்ன அனுபவத்தை சொல்றார். அப்போ அவருக்கு கோ ஒர்க்கர் ஒரு ஆப்பிரிக்கர். அவர் எங்கன்னு கேட்டுக்கிட்டே வந்தாராம். அவர் இல்லைங்க, அவர் ஒரு குடிசைக்கு போய் ஜெபம் பண்ண போயிருக்காரு, ஆப்பிரிக்க ஸ்லம் ஏரியா மாதிரி. ஜான்ஜி லேக் அதை போய் அப்படி ஊர்ந்து தான் அந்த வீட்டுக்குள்ள போகணும். போனா அவருடைய பேர் மறந்து போச்சு, இவருடைய கோ ஒர்க்கர். அவரு ஒரு குழந்தைக்கு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த குழந்தைக்கு கழுத்து எலும்பு உடைஞ்சு போச்சு. கழுத்து அப்படியே சுத்துது. டாக்டர் அம்மாங்கெல்லாம் கவனிங்க, அப்படியே டேர்ன் ஆகுது. இவரு கர்த்தாவே இந்த கழுத்து சுகமாகணும்னு முழங்கால்ல இருக்கிறாரு. ஜான்ஜி லேக்குக்கு கொஞ்சம் மெடிக்கல் அறிவு உண்டு, விஞ்ஞானி. இந்த குழந்தைய எடுத்து பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டாரு, கழுத்து இப்படி உருட்டுது, இது நிச்சயமா பழைக்காது, சுகமா ஆகாதுன்னு. இவர் அதை நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த ஆப்பிரிக்கனுக்கு தெரிஞ்சு போச்சு, இவருக்குள்ள இருந்து ஒரு அவிசுவாசம் வருதுன்னு. உங்களுக்குள்ள ஒரு அவிசுவாசம் இருந்தா உங்க பக்கத்துல வந்தாலே உங்ககிட்ட இருந்து அப்படி வீசும், காற்று வீசும். அது தெரியுமா உங்களுக்கு? சந்தேகத்தோட ஒரு பத்து பேர் உங்களை சுத்தி இருந்தா அங்கிருந்து அது அப்படியே ரேடியேஷன் மாதிரி வரும், கதிர்கள். அதே மாதிரி ஒரு விசுவாச மனுஷன் முன்னால போய் நின்னீங்கன்னா அந்த விசுவாசம் அப்படியே உள்ள வரும். விசுவாசத்துல வளர்றதுக்கு ஒரு சீக்கிரட், யாரு இந்த மாதிரி அற்புதங்களை எஸ்ன்றாங்களோ அவங்களோட போய் ஒட்டிக்குங்க, இந்த வருஷம் அற்புதங்கள் உங்களுக்கு நடக்கும். யாரு இதெல்லாம் நடக்கிறது இல்ல, நம்ம எல்லாரும் ஆண்டவரை கும்பிடுவோம், ஜெபம் பண்ணுவோம், அற்புதங்கள் வேண்டாம், ஆஸ்பத்திரிக்கு போவோம்ன்றாங்களோ அவங்கள விட்டு.